கள்ளக்குறிச்சி ஒரு 2 நாளாக இந்த மாவட்டத்தோட பேர் எல்லாத்தோட காதுலையும் ஒலிச்சிட்டே இருக்குது. ஸோ கள்ளக்குறிச்சியில் நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். கள்ளச்சாராயம் குடித்து 40 பேர் இறந்து போயிருக்காங்கங்கிற துயரமான ஒரு சம்பவத்தை கேட்டு என்னால் பேசக்கூட முடியல. இந்த 40 பேரோட குடும்பம் எவ்வளோ ஒரு துயரத்தில், மீளா துயரத்தில் இருப்பாங்க. அந்த கிராமத்தில் மொத்தமே 70 குடும்பங்கள் தானா, அதில் 40 பேர் இறந்து போயிருக்காங்க. 100 பேருக்கிட்ட வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காங்க. பார்த்துக்குங்க, அப்போ எவ்வளோ ஒரு மோசமான நிலைமையில் அந்த ஊர் மக்கள் இருக்காங்கன்னு பாருங்கள். 4 பெண்கள் உட்பட 40 பேர் வந்து இறந்துருக்காங்க. மேலும் நிறைய பேர் வந்து ஒரு 13 மெம்பர்ஸ் கிட்ட வந்து ரொம்ப சீரியஸாக இருக்கிறதா சொல்கிறாங்க. 100 பேருமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க. கவர்மெண்ட் அதுக்கான அவங்கள காப்பாற்றுறதுக்கான எல்லா முயற்சியும் எடுத்துகிட்ருக்காங்க. இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஒரு மிகவுமே தலைகுனிவான ஒரு விஷயந்தான். ஆனால் இந்த துயரத்துலேருந்து நம்ம கற்றுக்கிற விஷயம் என்னென்னா, நம்ம எல்லா மக்களுக்கு வந்து போதிய விழிப்புணர்வு இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. இந்த மாதிரி சம்பவங்கள் அங்கங்கே வருஷத்துக்கு ஒரு தடவை, 2-3 வருஷத்துக்கு ஒரு தடவை நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இதை முழுசாக வந்து இதுலேருந்து வெளியில் வர முடியல. கவர்மெண்ட் என்ன தான் இருந்தாலும் எங்கே இருந்தாவது இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து முளைச்சிருது. எல்லா வருஷமும் எல்லா தடவையுமே அவங்க ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ஸோ அதுக்கான தீர்வு எனக்கு என்னென்னா, ஆக்ஷனோடு இருக்கக்கூடாது, நிரந்தர தீர்வாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து ஒரு சுகாதாரத்துறையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, யானைக்கால் வியாதின்னு ஒன்று வந்துட்டு இருந்துச்சு. நான் சின்ன வயசில் இருக்கும் போதெல்லாம் நிறையா பார்த்துருக்கேன். காச நோய் இந்த மாதிரிலாம் இருக்கும். அதை வருடம் வருடம் வந்து மாத்திரைகளை கொடுத்து அதை தமிழ்நாட்டிலேருந்து முழுவதுமாக ஒழிச்சிருக்காங்க. இந்த மாதிரி தான் இந்த மாதிரி போதைப் பொருளுக்கு, போதை பழக்கத்துக்கு அடிமையான மக்களை வந்து மீட்டெடுத்து ஒரு இயக்கமாக உருவாக்கி இதை வந்து ஒரு கண்டினியூஸாக ஒரு ப்ராசஸாக இந்த மாதிரி நடக்கும் போது மட்டும் அதை பற்றி பேசாமல் அதுக்கான நிரந்தர தீர்வு இருக்கணும். இப்போ இளைஞர்கள் வந்து வருங்கால இளைஞர்கள், இப்போ இருக்க இளைஞர்கள் வந்து போதை பழக்கத்துக்கு ரொம்ப அடிமையாகி அதில் ரொம்ப மூழ்கி இருக்காங்க. ஈவன் பள்ளிக்கூடத்தில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் முதற்கொண்டு இதில் வந்து போதை பழக்கத்துக்கு அடிமையாயிருக்காங்க. இதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு இது ஒரு இயக்கமாக வந்து கவர்மெண்ட்டே உருவாக்கி மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இதுலேருந்து வெளியில் கொண்டுட்டு வரணும்னு நான் இந்த இடத்துல நான் வேண்டிக் கொள்கிறேன். இந்த கள்ளக்குறிச்சியில் நடந்த சம்பவத்தில் மெத்தனால் உங்களுக்கே தெரியும். அதாவது திரவ நைட்ரஜன் இருக்குல்ல, அது வாய்க்குள்ளே போட்டாலே அதாவது குடல்லாம் வந்து ஓட்டையாகிற அளவுக்கு இருக்குது. மெத்தனால்ங்கிறது ஒரு லெபார்ட்ரியில் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். இந்த போபால் விஷவாயு அப்படிங்கிறத நிறைய பேர் இறந்துருப்பாங்கள்ல, அதில் இந்த வாயு கசிஞ்சதுக்கே சுவாசித்து இறந்துருக்காங்கன்னா இதை குடித்தவங்களுக்கு எப்படி ஆயிருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு இதை கொஞ்சமாக கொடுக்குற ஒரு 10 to 15 milli இந்த மெத்தனால் அதிகமாக இருக்கிறத குடித்தாலே நம்மளோட கண் பார்வை நிரந்தரமாக வந்து பறி போயிரும்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பேர் வந்து அதை திரும்ப திரும்ப எல்லாரும் குடிச்சிருக்காங்க.
ஒரு குறிப்பிட்ட அளவை தாண்டி குடிச்சிருக்கனால தான் இவ்வளோ டெத்து வந்து அக்கர் ஆயிருக்கு பண்ணியிருக்காங்க.
சம்மந்தப்பட்ட கன்றுக்குட்டி உள்பட 4 பேரை வந்து இப்போதைக்கு அரெஸ்ட்.
ஸோ மெத்தனால் எங்கேருந்து வந்தது அப்படின்னு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் கூட கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு தீர்க்கமான முடிவு எடுப்பாங்கங்கிறத நம்புகிறேன். அதாவது இறந்து போனவர்கள் குடும்பத்திற்கு வந்து 10 லட்ச ரூபா வந்து தமிழக அரசு வந்து கொடுக்கறதாகவும், அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்கவங்க அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் செலவுக்கு 50,000 ரூபாய் அவங்க வந்து கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி அதிமுக டிஎம்கேல சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அதிமுகவில் வந்து அந்த அம்மா அப்பாவை இழந்த குழந்தைங்களோட கல்வி செலவுக்கு அடுத்த 10 வருஷத்துக்கு மாதம் 5000 ரூபாய் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தவெக விஜய் அவர்களும் இந்த மாதிரி உதவி பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. எல்லா அரசியல் கட்சிகளுமே இதுக்கு வந்து அதாவது இந்த சூழ்நிலையில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிறையா உதவிகளை செஞ்சிட்ருக்காங்க. நம்ம இப்போ சொல்லுவோம் 10 லட்ச ரூபா கொடுத்துட்டா இறந்தவங்க வந்துருவாங்களா அப்படிங்கிற மாதிரி. அவங்க வந்து அந்த 10 லட்ச ரூபா இறந்தவங்க அந்த இடத்துல இருந்து ஃபினான்ஷியலாக அவங்க குடும்பத்துக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க அந்த தருணத்தில். இப்போ பாருங்கள், அம்மா அப்பா 2 பேருமே இறந்துட்டாங்க. அந்த குழந்தைங்கள அடுத்து வளர்றது கஷ்டம் இல்லை. ஸோ அவங்க அந்த அமௌண்ட்டை வச்சு அவங்களோட வாழ்க்கைக்கு அது உதவுறதுக்காக இந்த 10 லட்ச ரூபா அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. மற்ற பார்ட்டிஸுமே அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறதுமே அவங்களுக்கு ஹெல்ப் தான் பண்ணும். அதனால் யார் ஹெல்ப் பண்ணாலும் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற சுச்சுவேஷனில் தான் அவங்க இருப்பாங்க. ஸோ இதை வந்து நம்ம வந்து அரசியலாக்க வேணாம். வந்து இதுக்கு ஒரு இயக்கமாக ஒரு இயக்கத்தை ஏற்படுத்தி இதை விழிப்புணர்வு கொண்டு வந்து இதை அறவே ஒழிக்கணும். நான் இந்த போதைப் பொருள்லேருந்து இளைஞர்களையும் மாணவர்களையும் வந்து மீட்டெடுக்கணுங்கிறது தான் என்னோடய நோக்கம். உங்களுக்கு இந்த மாதிரி விஷயத்துலேருந்து எப்படி வந்து இளைஞர்களையும் மாணவர்களையும் வந்து வெளிக்கொண்டுட்டு வர்றது, எப்படி இதுலேருந்து முற்றிலும் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.